அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாகம் 18, இறை தூதர்களை நம்புவது சம்பந்தமான காணொலியில் இது பாகம் 2. அதாவது முதல் நபி என்பவர் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதரும் முதல் நபியுமாக இருக்கிறார்கள். ஆனால் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாக அனுப்பப்பட்ட முதல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில் 3340வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதாவது மறுமையில் மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து உலக மக்களுக்கெல்லாம் தூதர்களாக அனுப்பப்பட்டவர்களில் நீங்கள் தான் முதலாம் அவர் என்று கூறுவார்கள். இதிலிருந்து அவர்கள் உலக மக்களுக்கெல்லாம் அன்றைக்கு வாழ்ந்த மக்களுக்கு முழுமையான தூதராக அனுப்பப்பட்டார்கள். அடுத்து இறுதி தூதர் யார், அதற்குரிய ஆதாரம் என்ன என்று நீங்கள் கேட்டால், இறை தூதர்களில் இறுதியானவர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதி நாள் வரை தோன்றுகின்ற மனித சமுதாயம் முழுமைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி நபி ஆவார்கள், இறுதி தூதர் ஆவார்கள். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு தூதும் யுகமுடிவு நாள் வரை கிடையாது என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவர்களுக்கு பின்னர் எந்த ஒரு இறை தூதரும் வர மாட்டார்கள். நபித்துவம் என்பது இவர்களோடு நிறைவு பெற்றுவிட்டது என்பது முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். முகம்மது உங்களின் ஆண்களில் எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, மாறாக அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களில் முத்திரையாகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 33வது அத்தியாயம் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமுதாயத்தில் 30 பொய்யர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் அனைவரும் தன்னை நபி என்று வாதிப்பார்கள். நான் தான் நபிமார்களின் முத்திரையானவன், எனக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது என்று சொல்லக்கூடிய செய்தி திருமதியில் 2145வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்களா என்றால் ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 34வது அத்தியாயம் 28வது வசனத்தில், முகமதே நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் மனிதர்கள் அனைவருக்குமே உம்மை நாம் தூதராக அனுப்பியுள்ளோம் என்று கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இறை தூதரும் தம் தம் சமுதாயத்திற்கு மட்டுமே தூதராக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நானோ ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் இறை தூதராக நியமிக்கப்பட்டுள்ளேன் என்று சொன்ன செய்தி புகாரில் 438வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக அனுப்பப்பட்டார்கள். அவருக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது. முழு மனித சமுதாயத்திற்கும் தூதராக அனுப்பப்பட்டவர்கள். இனி யுகமுடிவு நாள் வரைக்கும் அவர்கள்தான் தூதரை தவிர வேறு யாரும் வரமாட்டார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.